அஞ்ஞான இருளகற்றும் அருள் மெய்ஞான ஒளி பரவும் ஆதிகாலை அருள் வேளைதனில் ஏற்றமிகு நற்சபை பொற்சபையின் அற்புத உயிர் நிலைகள் உயர் நிலைகளாய் தவம் காணும் பேராற்றல் கொண்ட பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை அஞ்ஞான நிலை வளர்க்கும் சபையாசானுக்கு ஆசிகளாய் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளாய் வழங்கி நித்திய நல் ஆசிகளாக வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை வானளாவ உயர்ந்து நிற்கும் இயல்பு கொடிமரமது நற்கொடி மரத்தின் சூட்சம நிலை கொண்ட அம்மரத்தின் மூன்று நிலைகளும் ஒன்றாய் பின்னி பிணைந்து எழுந்து நின்று ஏற்றம் கொண்ட தவம் காணும் நற்சீடர்களுக்கு அருளாற்றல் தனை சிவமகா வாலை சித்தனுடைய அருள் சரீரக்கரம் கொண்டு ஆசிகள் வழங்கும் இவ்வேளை தவநிலையில் உணர் நிலை கொண்டு அமர் நிலை காணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நித்திய நல் ஆசிகளை வழங்குகின்றோம். நாள் துவக்க ஆசிகள் அருள் நிகழ்வாய் வழங்கி மகிழ்ந்து ஏற்றமிகு சபை செல்லும் சஷ்டி பெருவிழா சுவடது அட்சரமது இறங்கி வந்து ஏற்றங்கொண்டு சுற்றி வரும் நற்வேளை சம்ஹார நாயகனுடைய அருளாற்றல் பரவி நிற்கும் அற்புத இவ்வேளைதனில் அவ்வை வழங்கும் ஆசிகளுக்கு உள்ளிருந்து உற்று நோக்கி அதனை ஏற்றுப் பெறும் சீடர்களே, அருள் பயணம் மேற்கொள்ளும் அற்புத ஞான சீடர்களே, ஞானம் எதுவென்று உணர்ந்து அப்பயணமதில் கலந்திருக்கும் அருள் சீடர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஆசிகளாய் அதிகாலை வேளைதனில் வழங்கும் பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் நிலை கொண்டவன் அவன் தாழ் பிடிப்பவன் எவனும் அவனுக்கவன் ஆசானாய் உயர்ந்து நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி நற்சீடர்கள் யாவரும் நல் முதன்மை சீடர்களாய் முதன்மை ஆசான்களின் வரிசையில் அமர்கின்ற சூட்சமத்தினை உள்ளிருந்து உள்ளிருந்து வளர்த்து வார்த்தெடுக்கின்ற நல்பக்குவ நிலை நோக்கி செல்கவென்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
அருளுயிர்கள் விழித்தெழும் அற்புதமான வேளைதனில் எழுந்து அருள்கதிரினை பரவ தயார் நிலை கொள்ளும் ஆதவனது ஆற்றல் எவ்வாறு படிப்படியாக உயர்ந்து பின் வசந்த நிலையடைகின்றதோ அதுபோல் அற்புதமாக உயர்கின்ற பொழுது படிப்படியாய் உச்ச நிலை அடைகின்ற பொழுது ஞான வெப்பத்தினையும் அஞ்ஞான வெப்பத்தின் அடிவார நிழலில் தவம் காணும் வசந்த நிலைதனை பெற உயர் குளிர் நிலைதனை பெற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆற்றலினை பெற அவ்வை யாம் நல் நிகழ்வாய் வாழ்த்தி மகிழ்ந்து எம் சபை ஆசானுக்கு நல் நித்திய ஆசிகளும் அவன் சீடர்கள் யாவருக்கும் அற்புதமான நாள் துவக்க ஆசிகளும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.